செல்ல பிராணிகள் மற்றும் பறவைகளின் தாகம் தீர்க்க Sharon PLY நிறுவனம் தண்ணீர் சட்டிகளை வழங்கியுள்ளது. Sharon PLY நிறுவனம் குவென்ச் த த்ரஸ்ட் என்ற திட்டத்தின் மூலம் கோடை காலத்தில் செல்ல பிராணிகளுக்கும் ஆதரவற்ற விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தாகம் தீர்க்கின்ற வகையில் பல்வேறு இடங்களில் தண்ணீர் சட்டிகள், தண்ணீர் குடுவைகளை வைத்து தாகம் தீர்த்து வருகின்றது. சென்னை, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் இந்த நிறுவனம் இந்த சேவையை செய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள அரசு கால்நடை பன்முக மருத்துவமனைக்கு வருகை புரிந்த செல்ல பிராணிகளின் உரிமையாளர்களுக்கு Sharon PLY நிறுவனத்தினர் அந்த தண்ணீர் சட்டிகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் சுகுமார், நிறுவன அதிகாரிகள் தட்சிணாமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். என் பேர் Dakshinamoorthy, deputy general manager Sharon PLY. இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். எங்களோட quench the thirst 4.0 activity பண்ணுறதுக்கு கடந்த 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது எங்களோட 4வது வருஷம். குவென்ச் த தர்ஸ்ட் என்ன? தாகம் தீர்த்ததல். ஸோ நம்மளுக்கு தாகம் எடுக்குது, இப்போ தெரியும் வெயில் எவ்வளோ வாட்டமாக இருக்குது, எவ்வளோ கொடுமையான வெயிலாக இருக்குன்னு. மனிதர்களான நம்மளுக்கு வந்து தாகம் எடுக்குதுன்னா எங்கேயாவது அக்கம் பக்கத்தில் போயிட்டு தண்ணி ஒரு வாய் கேட்டால் வாங்கி குடிச்சிக்கலாம். ஆனால் வாயில்லா பிராணிகள் என்ன பண்ணும்? மெயினாக வந்து இந்த ரோட்டில் இருக்கிற ஸ்ட்ரே அனிமல்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, நாய்கள், பூனைகள், பறவைகள். ஸோ இவங்களுக்குலாம் தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச உதவி என்னாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இந்த குவென்ச் த தர்ஸ்ட். ஸோ இது சென்னை, கோயம்புத்தூர், இப்போ கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எங்களோட ஐடியா வந்து அட்லீஸ்ட் த்ரூ அவுட் தமிழ்நாடு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாட்டர் பால்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி வெட்டினரி காலேஜ் இருக்கிற எல்லா அஃபீஷியல்ஸ்க்கும் எங்களோட thanks தெரிவிச்சுக்கிறோம், எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு, இங்கே இந்த ஆக்டிவிட்டி பண்ண அலோவ் பண்ணதுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாருமே பண்ணலாம். இது நாங்கள் எங்களை பார்த்து எல்லாருமே வந்து என்கரேஜ் ஆகணும், இன்ஸ்பயர் ஆகணும் அப்படின்றது தான் எங்களோட ஒரு கோரிக்கையாகவே இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வாட்டர் பவுல், சின்ன பவுலில் ஒரு சுத்தமான தண்ணியை நம்ம பால்கனிலையோ, நம்ம வீட்டு வாசல்லையோ, மொட்டை மாடிலையோ சுத்தமான குடிநீரை வந்து டெய்லி பேசிஸில் வச்சோம் அப்படின்னா தாகத்தில் அவஸ்தைப்படுற ஸ்ட்ரே அனிமல்ஸ், நாய்கள், பூனைகள், பறவைகளுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச உதவியை பண்ணாமல் இருக்கும். இது வந்து நம்மளோட கடமைன்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து நம்மளோட உதவின்றதை விட இது நம்மளோட கடமை. ஸோ அவங்கள நம்ம தான் பார்த்துக்கணும். நம்மளை சார்ந்து தான் அவங்க இருக்காங்க, அவங்கள சார்ந்து நம்ம இருக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பினை வழங்கியதற்கு ரொம்ப நன்றி. ஸோ இது வந்து வருஷ வருஷம் இந்த சம்மரில் பண்ணுறோம். இது சம்மர் மட்டும் இல்லாமல் த்ரூ அவுட் the year எல்லா இடத்துலையுமே இந்த வாட்டர் பால்ஸ் இருக்கணும். எல்லா டைமுமே வந்து நாய்களுக்கு, பூனைகளுக்கோ, பறவைங்களுக்கும் வந்து தண்ணி கிடைக்கும்ன்றது இல்லை. இதனால நான் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, இது இன்னும் விரிவுபடுத்துகிறோம். ஸோ இது எங்களை பார்த்து நிறைய பேர் இன்னும் முன் வரணும். நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் இன்னும் முன் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். மெயினாக வந்து குழந்தைங்கள், எங்களோட வேண்டுகோளே அவங்களுக்கு தான். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு எங்களோட மெயின் வேண்டுகோளே இதுதான். ஸோ நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். So it is our responsibility to take care of our stray animals. Thank you.
நான் டாக்டர் சுகுமார், மண்டல இணை இயக்குனர், கால்நடை பராமரிப்புத்துறை. தற்சமயம் இன்று கோவை கால்நடை பன்முக மருத்துவமனையில் Sharon பிளைவுட் அவர்கள் சார்பாக அனைத்து செல்லப்பிராணிகளுக்கும் இந்த கோடை காலத்தை சமாளிக்கும் பொருட்டு வாட்டர் பவல் அவர்கள் மூலமாக இன்று விநியோகிக்கப்பட்டு வருகிறது. இது அவர்களுடைய ஒரு நல்ல முயற்சி. இதை இன்று பன்முக மருத்துவமனையில் வரும் அனைத்து செல்லப்பிராணிகளுக்கும் வழங்கப்பட்டது. இது போக மற்ற இடங்களிலே தேவைப்படும் இடங்களில் அங்கங்கு பறவைகள் மற்றும் செல்லப்பிராணிகள் தேவைப்படும் இடங்களில் தினந்தோறும் தண்ணீர் நிரப்பி அவர்கள் மூலமாக பராமரிக்கப்பட்டு வருவது மிகவும் பாராட்டுக்குரிய செயலாகும். இந்த செயலை நமது Sharon பிளைவுட்ஸ் நம்ம கால்நடை பன்முக மருத்துவமனை உதவி இயக்குநரை அணுகி அவர்கள் கேட்ட பொழுது அவர்கள் இன்று அதற்கான நேரத்தை ஒதுக்கி அவர்கள் இங்கே இந்த விநியோகம் செய்வது மகிழ்ச்சிக்குரிய செயல். அனைவரும் இது மாதிரி செய்யும் பட்சத்தில் இந்த கோடை காலத்தை அனைத்து செல்லப்பிராணிகள் மற்றும் பறவைகள் மற்றும் தெருவில் சுற்றித் திரியும் செல்லப்பிராணிகள் அனைத்தும் எந்த வகையான பிரச்சனையும் இல்லாமல் தனது கோடை காலத்தை சமாளிப்பதற்கான ஒரு நன்முயற்சியாகும். இந்த முயற்சிக்கு எங்களுடைய துறையின் சார்பாக எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.